சுவாமி எப்படி வெளிவீதி உலா கொண்டு வருகிறார்கள்? நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். நயினாதீவு வருகின்ற
இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் திருவிழா பார்க்குறது.
நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோவில் சப்பர திருவிழா இரவில எப்படி இடம்பெறுது, இந்த சப்பர திருவிழாவில பக்தர்களுடைய பரவச காட்சிகள் என்ன, இடம்பெறுகின்ற அற்புதங்கள் என்ன, சுவாமியை எப்படி வெளிவீதி உலா கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லி பரவசமான அற்புதமான பல காட்சிகளை இந்த காணொலியில வந்து பார்க்க போறீங்க. VITHUDOT YouTube சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இப்போ நான் அப்படியே நாகபூஷணி அம்மனை நோக்கி மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கிறேன். மோட்டார் சைக்கிளை முதல் முறையாக கொண்டு வந்திருக்கிறேன். இதற்கு எவ்வளவு செலவாகுதுன்னு சொல்லி காணொலியில் சொல்றேன். ஆறு மணி பக்தர்கள் எல்லோருமே வந்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் இப்பொழுது உள்ள வந்துட்டோம். பைக்கில் வந்து உள்ள வந்தாச்சு. இப்படி ஒரு துண்டு ஒன்று தந்திருக்கணும், பதினாறு அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இனி பைக்கில் ஏறுறதுக்காக, சி படகில படகில ஏறுறதுக்காக மோட்டார் சைக்கிள் வந்து தயாராக இருக்கு. பாருங்க மக்களே, கூட்டம் கூட்டமாக பக்தர்கள் எல்லோருமே படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க மக்களே, ஆறு மணி நாற்பது நிமிடம் மாலை நேரம். சப்பரம் பார்க்க சென்று கொண்டிருக்கிற நேரத்தில் பாருங்க, ராஜகோபுரம் மின் விளக்குகளால் அழகாக ஒளிர்ற காட்சியும், ஆலயத்தை சுற்றி மின் விளக்குகள் ஒளிர்ற காட்சியும், படகுகள் செல்லுகின்ற காட்சியும், பக்தர்கள் வந்து கொண்டிருக்கின்ற காட்சியும் வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாலை நேரத்தில் இப்படி ஆலயத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு ரம்மியமான ஒரு காட்சி. பாருங்க மக்களே. கொண்டு வருகின்ற வாகனத்தை இப்படி தான் இறக்குவார்கள். ஏற்றும் பொழுது ஒரு பலகை கொண்டு வைத்தாங்க. உண்மையிலேயே நான் முதல் முறையாக இப்படி கொண்டு வந்திருக்கிறேன். சரி, நான் வந்து உள்ளுக்க போய் எங்கே தங்க போகிறேன், எப்படி தங்க போகிறேன், எங்கெல்லாம் இருக்க போகிறேன்றதை தனி ஒரு காணொலியாக போடுறேன். முதல்ல ஒரு கொஞ்சம் செல்றதை மட்டும் காட்டுறேன். அதுக்கு பிறகு திருவிழா தான். மறக்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். இது ஒரு பிரியோசனமான ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் உள்ள ஒரு காணொலியாக இருக்கும். வெற்றிகரமாக நயினாதீவுக்கு வந்துட்டோம். இப்படி வாகனங்களை வந்து நாங்கள் கொண்டு வர்றதுக்கு இவ்வளவு பணம் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியா. இது முதல் முறை. இப்படி யாராவது முதல் முறையாக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கீழே வணக்கம் கருத்துக்களை தெரிவிங்க. யார்கிட்ட காசு கொடுக்குறது? இருநூறுவா. இருநூறுவா இந்தாங்க.
வாழ்த்துக்கள்.
அண்ணே இறங்குண்ணே, வாங்க இங்க வாங்க. எப்படி
வந்து இருநூறுவா வந்து வேண்டினோம். பதினைந்து நிமிட தூரம் அப்படியே ஏற்றிட்டு வர்றதுக்கு இருநூறுவா வேண்டியிருக்கணும். மக்களே வந்தாச்சு. முதல் முறையாக நயினாதீவு அம்மன் கோயிலுக்கு நான் வந்து உந்துருளி ஓடுறேன். ஈருருளி ஈருருளி வாகனத்தில் வந்து நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். நயினாதீவு அம்மனை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். மக்களே உள்ளே வந்து இப்பொழுது பூஜைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆறு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம். நயினாதீவு அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. அப்படியே திரும்பி பாருங்க, அப்படியே காட்டுங்க. பக்தர்கள் எல்லோருமே அப்படியே ஆலயத்துக்கு சென்று கொண்டிருக்கிறாங்க. உள்ளே வந்து மந்திரங்கள் ஒலிக்கிற சத்தம் கேட்டு கொண்டிருக்கிறது. சப்பர திருவிழா இரவில தான் இடம்பெறும். மறக்காம எப்படி இடம்பெறுது என்று உங்களுக்கு காட்ட போறேன். இப்ப வந்து நான் வந்து ஒரு மூன்று நாளும் நிக்க போறேன். என்னை வந்து நிக்கிறதுக்கான ஒழுங்குகள் எல்லாம் செய்திருக்கிறேன். அதை பற்றி நான் காணொலியில வந்து உள்ள போக போக சொல்றேன். இப்போ வந்து நான் ஊருக்குள்ள வந்து போக போறேன்.
சூடி கபாலம் கை ஏந்தி கணங்கள்
ஓகே, இதால தான் ஊருக்கு போறது. அதாவது இடது புறத்தால திரும்பி நாங்கள் போகலாம். இரவில் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே, நாங்கள் உள்ள வந்துட்டோம். இப்போ இந்த இரண்டு கரையிலையும் பாருங்க, கச்சான் கடைகள், மணிக்கடைகள் இருக்குது. என்னுடைய காணொலி தொடர்ச்சியா பாருங்க. உள்ளே எல்லாம் போய் பிறகு ஆறுதலா நான் காட்டுறேன்.
சிற்றம்பலமே
அமுதசுரபி இங்க வந்து சாப்பிடலாம். இதுல ஒரு காசாதி நிலையம் இருக்கு. சரி, இதுக்கு பிறகு நாங்கள் ஊருக்கு போக போறோம். ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம். ஆலயத்துக்கு முன்னாலே என்னெல்லாம் இடம்பெறுது என்று சொல்லி பாருங்கோ. பக்தர்கள் எல்லாம் இந்த இடத்துல நிற்கிறாங்க. உள்ளுக்கு வந்து அதிகளவான பக்தர்கள் வந்து உள்ளே நிற்கிறாங்க. இப்போ நாங்கள் அப்படியே ஆலயத்துக்கு உள்ள வந்து செல்ல போறோம். ராஜ கோபுரத்துக்கு கீழே நிற்கிறோம். இரவிலே ஆலயம் எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. மின் விளக்குகளாலே உள்ளே ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது ஆலயம். ஆலயத்துக்கு முன்னாலே இன்றைய நாள் சப்பரை இன்றைய நாள் சப்பை ரதம் தயாரான நிலையிலே இருக்கிறது. ஏராளமான பக்தர்கள் ஆலயத்துக்கு உள்ளே நிற்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆலயத்தினுடைய கிழக்கு தெற்கு திரும்புகின்ற முனையில நிற்கிறோம். இவ்வளவு பக்தர்கள் இந்த இடத்துல திரண்டு நிற்கிறார்கள் என்று சொல்லி பாருங்கோ. அப்படியே இந்த தெற்கு முனையில மரங்களுக்கு கீழே பக்தர்கள் அமர்ந்திருக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஜனானாம் தேசாம் சககுடும்பானாம் க்ஷேமாபிவிருத்தியர்த்தம் நாகராஜேஸ்வரி அம்பிகாயா பரிபூர்ண அனுகிரக கிருபாகடாட்ச
வசந்த மண்டப பூஜைகள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்பிகைக்கு பஞ்சாராத்தி தீபம் காட்டுகின்ற அந்த அற்புதமான காட்சியை நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம்.
இரவு நேரம் ஒன்பது மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வசந்த மண்டப பூஜையிலிருந்து அம்பாள் எழுந்தருளி உள்வீதி உலா வருகின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அம்பாள் உள்வீதி உலா சுற்றி கொண்டிருக்கின்ற பொழுது பின்னாலே பரவக்காவடியும் அதோட இன்றைய நாள் சப்பை ரதத்துக்கு முன்னால் ஆலயத்துக்கு முன்னால் எவ்வளவு பக்தர்கள் திரண்டு நிற்கின்றார்கள் என்று சொல்லி இந்த அற்புதமான காட்சியை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். சுவாமி உட்பிரகாரத்திலே பக்தர்கள் புடசூழ வருகின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சரியாக பத்து மணி பதிமூன்று நிமிடத்திலே சுவாமி வெளியிலே வருகின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பக்தர்கள் புடைசூழ நயினாதீவு நாகபூஷணி அம்பாள் சப்பை ரதத்திலே ஏறுகின்ற அற்புதமான காட்சியை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். முன்னாலே தவில் நாதஸ்வரம் முழங்கிக் கொண்டிருக்கின்றது.
எவ்வளவு பக்தர்கள் வடம் பிடித்து இழுப்பதற்காக முன்னாலே பக்தியோடு நிற்கிறார்கள் சொல்லி பாருங்க மக்களே. பத்து மணி இருபத்தி இரண்டு நிமிடத்துக்கு சரியாக பஞ்சாராத்தி காட்டப்பட்டு முன்னாலே சிதறு தேங்காய்கள் உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பக்தர்கள் முன்னாலே நேர்த்தி கடன்களை வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். பற்ற வைக்கின்ற சப்பரத்துக்கு முன்னாலே நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் வடக்கயிறும் இப்பொழுது வரப்போகிறது. தீப்பந்தம் எல்லாம் அப்படியே முன்னாலே வந்து கொண்டிருக்கிறது. வடக்கயிறு இப்பொழுது பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. வடக்கயிறினை பக்தர்கள் பக்தியோட பற்றி அப்படியே நீளமாக எடுத்து செல்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பத்து மணி இருபத்தி ஆறு நிமிஷத்துக்கு சரியாக பக்தர்கள் பரவசத்தோட சப்பை ரதத்தை இழுக்கின்ற அந்த அற்புதமான காட்சியை இந்த இரவு வேளையில பார்த்து கொண்டிருக்கிறோம். நயினாதீவு நாகபூஷணி அம்பாள் ஆலயத்திலே சப்பை ரதத்திலே என்ன சிறப்பு அப்படி என்று சொன்னால் துணிச்சப்பரம். நீங்கள் இந்த சப்பை ரதத்துக்கு மேலே பார்ப்பது வந்து துணியால் கட்டப்பட்ட அதிலே நாகம் மற்றும் யானை, அன்னப்பட்சி, மயில், பூ அலங்காரங்கள், குதிரை, இங்காலே பார்த்தால் நந்தி, சிவலிங்கம் என பல வடிவங்களை வண்ணமயமாக வரைந்திருக்கின்ற துணிச்சப்பை ரதத்தினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கிழக்கு திசையிலிருந்து ஆலயத்தினுடைய தெற்கு திசை நோக்கி மெதுவாக சப்பை ரதத்தில் எழுந்திருக்கின்ற இன்றைய நாகபூஷணி அம்பாள் மெதுவாக அசைந்து வருகின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். முன்னாலே பாருங்க, தீப்பந்தங்கள், தீச்சட்டிகள், பக்தர்கள், பின்னாலே பறவை காவடிகள் என அனைவரும் நேர்த்திகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் பக்தியோட.
சப்பை ரதம் செல்லுகின்ற பொழுது அந்த ஆலயத்தினுடைய ராஜகோபுரமும் அப்படியே மின் ஒளியினாலே மிளிர்கிறது. ஆலயத்தினுடைய ஒவ்வொரு வாசல் கோபுரங்களும் மின் ஒளியினாலே மிளிர்கின்ற காட்சியும் பாருங்கோ. சப்பரத்துக்கு நாங்கள் பின்னாலே நிற்கின்றோம். இதிலே அடியவர்கள் அம்பாளை நினைத்து பக்தி பாசுரங்களை படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் நாகபூஷணி அம்பாள் ரிஷப வாகனம் அல்லது எருது வாகனம் என்றும் சொல்லலாம், மலர் மாலைகளாலே அலங்கரிக்கப்பட்டு செம்மஞ்சள் பூ மற்றும் செம்மஞ்சள் நிற ஆடையிலே தங்கம் சூழ இன்றைய நாள் எழுந்தருளி இருக்கின்றாள். அந்த அற்புதமான காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சாத்துப்படி வேலைகள், பூ அலங்கார வேலைப்பாடுகளை பாருங்கள். அப்படியே தங்க நகையிலே இன்றைய தினம் அம்பாள் ஜொலித்து கொண்டிருக்கின்றாள். அதோடு பிள்ளையார் மற்றும் முருகப்பெருமானை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சப்பை ரதம் ஆலயத்தினுடைய வீதிகளை சுற்றி வருகின்ற பொழுது இதிலே பாருங்க, குத்து விளக்கு நுரைகுடமெல்லாம் வைத்து பக்தியோட அம்பாளை வழிபடுகின்ற அற்புதமான காட்சியை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். பதினோரு மணி ஒன்பது நிமிடத்துக்கு வடக்கு வாசல் வீதிக்கு எம் பெருமாட்டி எழுந்தருளி காட்சி தருகின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதிலே சற்று நேரம் நின்று மேளம் நாதஸ்வரம் முழங்க பல அற்புதங்கள் இந்த இடத்திலே இடம்பெறும்.
வடக்கு வாசல் வீதியிலிருந்து கிழக்கு வாசல் வீதி நோக்கி சப்பை ரதம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பக்தர்கள் பரவசமாக அந்த நாக பாம்பை போல ஆடிய பக்தி பூர்வமான அந்த பக்தி பரவச காட்சிகளை நான் உங்களுக்கு காண்பித்திருந்தேன். பதினோரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிஷம் தேர் இருப்பிடத்தை நோக்கி வரு சப்பை ரதம் இருப்பிடத்தை நோக்கி வருகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தேர் முடி மண்டபம் முன் வாசல் கோபுரத்தை நோக்கி மெதுவாக சப்பை ரதம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு பக்தர்கள் பாருங்கோ. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பக்தியோட இந்த சப்பை ரதத்தை இழுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி பாருங்க. இன்னும் சற்று நேரத்திலே இருப்பிடத்தை அடைய இருக்கிறது. சப்பை ரதம் இருப்பிடத்தை அடைந்து விட்டது.
வடக்கயிறு அப்படியே மீண்டும் அதே இடத்தை நோக்கி செல்லுகின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சப்பரத காட்சி அப்படியே மெய்சிலிருக்க வைத்து விட்டது. நேரமும் பன்னிரெண்டு மணியை நெருங்கி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் வெளிநாடுகள்ல இருந்து நிறைய உறவுகள் வந்திருக்கிறாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
இ- இன்று இன்று சப்பர திருவிழாக்கும் வந்திருக்கும் அனைவருக்கும் நைனை நாகபூசணி அம்பாள் அருளோடு பல்கலையும் கற்று நாளைக்கு அதிகாலை அ, அம்மாள் அம்பாள் தேரில் எழுந்து அருள் இருப்பதாக இருப்பார். நீங்கள் அனைவரும் ஏலியாக வந்து அ- அம்பாளை தரிசிக்கும்படி பணி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்கள் குலதெய்வத்தின் இந்த சப்பர திருவிழா மிகச் சிறப்பாகவும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த இடத்தில் கூடி இந்த சிறப்பு திருவிழாவை எங்களுக்கு காண கண்கோடி வேண்டும். எங்கள் குலதெய்வத்தை வணங்கி உங்களுக்கும் விது டாட் காமுக்கும் நன்றியை தெரிவித்து தேர் திருவிழாவில் அனைவரும் சந்திப்பதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நாங்கள் லண்டன்லேருந்து வந்திருக்கிறோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் திருவிழா பார்க்குறது. எல்லாம் நல்லா சிறப்பாக நடந்திருக்குது. பார்க்க சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்கும் நன்றி.
நன்றி மக்களே. அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் முறை என்றும் உங்கள் அன்பான விதுடோட். அடுத்து தேர் காட்சி பார்க்க போறீங்க. அதே மாதிரி தீர்த்த காட்சி, அதுக்கு அதுக்கு அடுத்ததாக வந்து கப்பல் திருவிழா, தெப்ப திருவிழான்னு ஒன்று இருக்குது. மூன்று திருவிழாவும் நான் போடுவேன். தொடர்ச்சியாக இணைந்திருங்க, பாருங்க.